அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருத்தருக்கும் பார்வையில் வித்தியாசம் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று அழகாக தெரியும். உமர் அலி அல்லாஹத்தில் அன்கு அவர்களுக்கு எது அழகாக தெரியுமா தெரிந்தது? அவங்க சொல்கிறாங்க, சோதனை வருகின்ற பொழுது யார் பொறுமையை மேற்கொள்கின்றாரோ அதுதான் அழகான செயல், அதுதான் அழகானது அப்படிங்கிறாங்க. மிக அழகானது அப்படின்னு எதை சொல்கிறாங்க தெரியுமா உமர் அலி அல்லாஹ் அவர்கள்? இறைவனால் தடுக்கப்பட்டவற்றை யார் நெருங்காமல் இருக்கின்றாரோ, யார் அதை விட்டு விலகி இருக்கிறாரோ அதுதான் மிக அழகான செயல் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ ஒரு ஆழமான செய்தி பார்த்தீங்களா? அப்போ சோதனை என்பது சாதாரணமாக எல்லாத்துக்கும் வருங்க. சோதனை இல்லாமல் மனிதர் வாழ்க்கையே கிடையாது. ஆக அது வரும்பொழுது அதை சகித்து கொள்ள வேண்டும், அதை பொறுத்து கொள்ள வேண்டும், அதனை தாங்கிக் கொள்ள வேண்டும். சோதனையின் போது கூட ஈமானோடு இருக்க வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து இறைவன் தடுத்தவற்றை அழகாக கவர்ச்சியாக ஷைத்தா உங்களுக்கு காட்டக்கூடும். ஆக அதிலிருந்து விலகி இருப்பது தான் மிக அழகானது அப்படிங்கிறாங்க. ஆக அழகானதையும் மிக அழகானதையும் நீங்களும் நானும் செய்வோமா?